இன்னைக்கு காலை மலர்ல நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் ஆட்சி தமிழ் ஐ ஏ எஸ் அகாடமியின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் திரு ச வீரபாபு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
உங்களை சந்திச்சு பேசல ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
எனக்கு மகிழ்ச்சி.
குறிப்பா உங்களுடைய அந்த I A S academy, ஆட்சி தமிழ் ஐ ஏ எஸ் அகாடமியுடைய பயிற்சி நிறுவனம் பற்றியும் அதில் சொல்லிக் கொடுக்குற முறைகள் அப்படின்னு நம்ம விரிவா பேசலாங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி உங்களை பத்தியே சொல்லுங்களேன். நீங்க பிறந்த சூழல், வளர்ந்தது, படிச்சது இதெல்லாம் எங்க இருந்ததுங்க?
ம் ம் என்னுடைய பெயர் வீரபாபு. நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன்கோவில் பக்கத்தில் கங்கணங்கிணறு என்ற கிராமத்தை சார்ந்தவன்.
ம்
I A S தேர்வு படிக்க வேண்டும் என்கிற உந்துதலில் நான் கணிப்பொறித்துறை மேற்பட்ட படிப்பு படித்திருக்கிறேன். எம்சிஏ படித்த மாணவர்.
ம்
இயல்பாக இளம் வயதில் தமிழ் இலக்கியத்தின் மீது ஒரு ஆர்வம். அதனால் கல்லூரி காலத்தில் இரவு சூரியனும் பகல் நிலாவும் என்ற ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தேன்.
சரிங்க.
ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்த்துதலோடு அதை வெளியிட்டோம்.
ஆஹா.
அதை தொடர்ந்து I A S தேர்வில் வெற்றி பெற வேண்டுங்கிற உந்துதலில் சென்னையில் வந்து I A S தேர்வு எழுதுகிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி மூணில் நேர்முகத் தேர்வு வரை சென்று அப்போது தமிழில் பெரிய விழிப்புணர்வு இல்லாதனால எனக்கு தோல்வி கிடைத்தது.
ம் ம் ம்
அந்த உந்துதலோடு தமிழ் வழியில் எழுதுகிற மாணவர்களுக்கு ஒரு தரமான ஒரு பயிற்சி மையம் தேவை என்பதை கருத்தில் கொண்டு தமிழர்களை ஆட்சியாளராக்க வேண்டும், தாய்மொழி ஆட்சி மொழி ஆக வேண்டும் என்கிற ஒரு முழக்கத்தோடு ஆட்சி தமிழ் என்கிற நிறுவனத்தை நிறுவி நடத்தி ஒரு எட்டு ஆண்டு காலமாக நடத்தி வருகிறேன்.
ம் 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 ம்.
ஓகே சார், உங்களுடைய பயிற்சி நிறுவனத்துல உங்களோட நீங்க கொடுக்கக்கூடிய கோச்சிங் எல்லாமே தமிழ்ல தான் இருக்குமா?
தமிழ் வழியில் மட்டும்தான்.
ஓகே
என்னென்ன தேர்வுகளுக்கெல்லாம் நீங்க பயிற்சிகள் கொடுக்குறீங்க சார்?
இந்திய குடிமைப்பணி தேர்வுகள் என்று சொல்லப்படுகிற சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்காக I A S, I P S, I R S போன்ற உள்ளிட்ட தேர்வுகளுக்காக பயிற்சி கொடுக்குறோம்.
ம்
அது முழுக்க முழுக்க தமிழில், தமிழ்நாட்டிலே தமிழில் கொடுக்குற நம்ம நிறுவனம் நம்ம நிறுவனம் மட்டும்தான்.
ம்
அதன் பிறகு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற T N P S C நடத்துகிற குரூப் ஒன் தேர்வு, குரூப் டூ, விஏஓ, குரூப் ஃபோர் போன்ற அனைத்து தேர்வுகளுக்கும் நாம் பயிற்சி கொடுக்குறோம்.
ஆமா. ம்
ஓகே,
குடிமைப்பணி தேர்வு, தமிழ்நாடு அரசு பணி தேர்வு, இது ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
உங்களுடைய பயிற்சி முறைகள் எப்படி இருக்கு சார்?
நாங்கள் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தினசரி வகுப்பு நடத்துகிறோம்.
ம்
மாணவர்களுக்கு தேவையான பாடங்களை வெறும் மனப்பாடம் பண்ணுகிற முறையை தவிர்த்து, மனப்பாடம் என்கிற சொல்லே மனப்படம் என்கிற சொல்லிலிருந்து தான் வருகிறது.
ம்
ம்
எதையுமே காட்சிப்படுத்தி பார்க்க வேண்டும் என்கிற முறையை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து மனதில் பதிவு வைப்பதற்கான முயற்சியோடு அந்த பயிற்சி வகுப்பு நடத்தி வரோம்.
ம் ம்.
குறிப்பாக வந்து அதிகமான தேர்வுகள் வைக்கிறோம், மாதிரி தேர்வுகள் வைக்கிறோம். ஏன்னா அதி ப ப போட்டித் தேர்வு என்பதே அதிக மாதிரி தேர்வுகளை வைத்து தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் வாரந்தோறும் இரண்டு மாதிரி தேர்வுகள் நடத்துகிறோம்.
இந்த மாதிரி I A S training பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லாருமே தமிழ்ல இருக்கிறத விட இங்கிலீஷ்ல தான் நிறைய பண்றாங்கல்ல சார். பட் முழுக்க முழுக்க தமிழ்லயே சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஐடியா எப்படி உங்களுக்கு எடுத்தது?
முதல்ல வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்களை, அதாவது மாவட்ட ஆட்சியாளராக இருக்கிறவங்க தமிழர்களாக இருந்தால் தமிழ்நாட்டு மாணவர் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்ய முடியும். அதனால் தமிழர்கள் ஆட்சியாளர்களாக அதிகாரிகளாக வர வேண்டும் அப்படின்றது முதல் நோக்கம்.
சரிங்க.
தமிழர்கள் அதிகாரிகளாக வர வேணும்னா குறிப்பாக வந்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நாட்டின் முதுகெலும்பு கிராமம் என்று கருதப்படுகிறது. கிராமத்திலிருந்து வருகிறவர்கள் இந்த நாட்டில் ஆட்சியாளர்களாக வந்தால் இன்னும் அதிகமான பங்களிப்பு செய்து இந்த நாட்டுடைய வளர்ச்சியில் அதிக பங்களிப்பு செய்ய முடியும். அதன் அடிப்படையில் தமிழ் வழியில் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. மட்டுமன்று நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு நம்முடைய மொழி தான் மிகச்சிறந்த ஒரு வழியாக இருக்க முடியும்.
ஓகே,
அதனால் அது தமிழ் வழியில் பயிற்சி கொடுக்கும்.
தமிழ் வழியில
உங்களுடைய நோக்கம் புரியுது சார். பட் வந்து ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது கடினமா இல்லையா சார்? ஏன்னா மற்ற பாடங்கள் ஸ்கூல்ல.
நம்முடைய தாய்மொழியில் எழுதுவது என்ன கடினமாக இருக்கு, அது எளிமையாக இருக்கிறது.
ஆஹா.
அந்த உணர்வை தூண்டிவிட்டு அவர்களுக்கான மொழி ஆர்வத்தை ஏற்படுத்தி, நம்முடைய மொழி என்பது வெறும் ஒரு பேசுவதற்கு தொடர்பு படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஊடகம் மட்டுமன்று, நம்முடைய பண்பாட்டு சார்ந்த, நம்முடைய கலாச்சாரம் சார்ந்த ஒன்று.
ம் ம்
அதனால் வாழ்வியலை புரிய வைப்பதற்கு நம்முடைய மொழி மிகச்சிறந்த ஒன்று.
இல்ல அது புரியுது சார்.
என் ஆமாம்
பட் காலேஜ்ல அவங்க வந்து சில டேர்ம்ஸ் எல்லாம் ஆங்கிலத்துல தான் படிச்சிருப்பாங்க.
ஆமாம் தமிழை கற்றுக் கொடுத்துட முடியும், தமிழை கற்றுக் கொடுத்துட முடியும்.
அது அப்படியே நம்ம திரும்ப தமிழ்ல படிக்கணும் அப்படின்னு வரும்போது ஓகே.
பட் இப்போ தமிழ்லயே முழுக்க முழுக்க படிக்கிறதுனால நமக்கு எந்தெந்த விதத்துல வந்து அது அட்வான்டேஜ் இருக்கு? இல்ல இந்த இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும்?
அப்போ I A S தேர்வை பொறுத்த மட்டில் தமிழ் வழியில் எழுதுவதனால தீமை என்று பார்த்த பெரிதளவு இல்லை.
சரிங்க.
ஆனால் என்னென்னா கேள்விகள் ஆங்கிலத்தில் இந்தியில் மட்டும்தான் இருக்கும்.
சரிங்க.
அதை புரிந்து கொள்கிற அடிப்படை அறி ஆங்கில அறிவாவது நமக்கு தேவைப்படுகிறது.
ஆமா ஆமா.
ஆனால் நம்ம பதில் எழுதுவது நம்முடைய தாய்மொழியில் எழுதி கொள்ளலாம்.
எழுதலாம். ம்
அதனால் அந்த அடிப்படை ஆங்கில அறிவு தேவை என்பது முக்கியமானது.
ம் ம்
அது நன்மை என்னன்னா, பிரதான தேர்வில் மெயின் எக்ஸாமில் வந்து நம்முடைய மொழியில் நம்முடைய கருத்தை இன்னும் வலிமையாக எழுத முடியும்.
முடியும்.
மட்டுமன்று அந்த தாள்களை திருத்துகிறவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் தெரிந்தவர்கள் தான் திருத்துவாங்க.
ஆமா.
அதனால் அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு தான் நமக்கு இருக்கிறது. நம்முடைய கருத்துக்களை எளிமையாக புரிந்து கொண்டு தே தரமான தகுதியான மதிப்பெண் இடுவதற்கு வாய்ப்பாக அமையும்.
பட்
ஆமாம். T N P S C தேர்வில் இரநூறு வினாக்கள் கேட்கப்படுகிறது.
சரிங்க.
எல்லா தேர்வுகளுமே பொதுவாக இரநூறு வினாக்கள் கேட்குறாங்க. அதில் நூறு வினாக்கள் பொது அறிவு, நூறு வினாக்கள் பொதுத்தமிழ் என்ற பகுதியிலிருந்து கேட்குறாங்க. நூறு வினாக்கள் பொதுத்தமிழில் இருக்கிறதுனால பொதுத்தமிழ் தெரியாமல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்குள்ளே நுழைய முடியாது என்கிற நிலைமை தற்போது இருக்கிறது. T N P S சியில் சமீப காலமாக பாடத்திட்டத்தை மாற்றியிருக்கிறார்கள். பாடத்திட்டம் மாற்றிய பிறகு தமிழ்நாடு ஏற்கனவே இருபது தலைப்புகள் பொதுத்தமிழ் இருந்தது. தற்போது ஐம்பது தலைப்புகளாக ஆக்கப்பட்டு தமிழுடைய முக்கியத்துவம் அரசாங்கமே இதை அதிகப்படுத்தியிருக்கிறாங்க.
ஏனென்றால் அதான் பண்பாடு சார்ந்த விஷயம். நம்முடைய பண்பாட்டை நம்முடைய கலாச்சாரத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அரசு பணி எழுதுகிறார்கள். அத்தனை பேர்கள் எழுதுகிற போது, அதாவது உல இந்தியாவிலேயே அதிகமான அரசு பணி தேர்வு எழுதுகிற ஒரு மாநிலம் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பத்து லட்சம் முதல் பதினஞ்சு லட்சம் இளைஞர்கள் எழுதுகிறார்கள். அந்த இளைஞர்கள் மத்தியில் இந்த தமிழ் மொழியை நம்ம அவங்களுக்கு புகட்டுகிற போது அந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு இது ஒரு அமைப்பாக அமை இருக்கும் என்பதனால் அரசாங்கமே நூறு வினாத்தாள் வினாக்கள் வந்து தமிழுக்கு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் ஆட்சி தமிழ் மூலமாக அந்த நூற்றுக்கு நூறு பெற்றுவிட்டால் எளிமையாக அரசு பணி அடைந்து விட முடியும் என்பதற்காக மிக முக்கிய கவனம் செலுத்தி அந்த பயிற்சியை கொடுக்குறோம்.
சார், அதே மாதிரி இந்த ஆப்ஷனல் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அதுவும் தமிழ்லயே நம்ம எழுத முடியும்?
இப்போ நம்ம IAS தேர்வில் தான் விருப்ப பாடம் உண்டு, TNPSC யில் விருப்ப பாடம்
ம்
இல்ல.
கிடையாது. IAS விருப்ப பாடம் வந்து கேள்வி ஆங்கிலத்து இந்தியில் மட்டும்தான் இருக்கும்.
ம்
நம்முடைய தாய்மொழியை நம்ம எழுதி கொள்ளலாம்.
ஓகே.
மட்டுமன்று நாம் தமிழ் இலக்கியத்தை ஒரு விருப்ப பாடமாக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அது வாய்ப்பாக இருக்கிறது.
இப்ப எட்டு வருடங்களா நீங்க இந்த நிறுவனத்தை நடத்திட்டு வர்றீங்க. தமிழ் வழியில பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுடைய நிறுவனத்திலிருந்து அதை பயின்று எழுதினவங்க இப்ப எப்படி இருக்காங்க சார்?
ம் இப்போ நாங்கள் வந்து இப்போ சமீப காலமாக TNPSC க்கு மிக முக்கிய கவனம் செலுத்தி வருகிறோம்.
எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? சரிங்க சரிங்க.
குறிப்பாக இதுவரைக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கு மேலே நேரடியாக எங்கள் பயிற்சி மையத்திலிருந்து வெற்றி பெற்று அரசு பணியில் அமர்ந்திருக்கிறாங்க. மட்டுமன்று நாங்கள் ஜிகே நியூஸ் என்கிற ஒரு பொது அறிவு மாத இதழ் ஒன்று நடத்துகிறோம்.
ம்
அதன் மூலமாக ஒரு நான்காயிரம் மாணவர்களுக்கு மேலே அரசு பணியில் அமைந்திருக்கிறாங்க.
ஓஹோ.
கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் மாணவர்களை அரசு பணியாளர்களாக நாங்கள் மாற்றியிருக்கிறோம். குடிமைப்பணி தேர்வில் வந்து நாங்கள் இதுவரைக்கும் முதல்நிலை தேர்வுகளுக்கு மட்டுமே பயிற்சி அளித்திருக்கிறோம். முதல்நிலை தேர்வுகளில் ஒரு நானூறு மாணவர்களுக்கு மேலே முதல்நிலை தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பிரதான தேர்வை அவர்கள் வந்து இங்கேவோ அல்லது டெல்லியிலே போய் எழுதுகிறார்கள் எழுதுகிறார்கள்.
எழுதுறாங்க. ஓஹோ.
அண்ட் உங்ககிட்ட கோச்சிங் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபீட்பேக் எப்படி இருக்கு சார்? என்ன மாதிரி விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு?
அவர்கள் எல்லாமே இது வரவேற்கிறார்கள்.
ம்
குறிப்பாக நிறைய பேர் விரும்புகிறார்கள். ஆட்சி தமிழ் IAS அகாடமி ஒரு தமிழில் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்றைக்கு இந்த வினாக்கள் எல்லாமே சற்று கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. நேரடியான வினாக்களாக இல்லாமல் தமிழ் இலக்கியத்தில் உள்ள இன்னும் ஆழமாக வினாக்கள் அமைக்கப்படுகிற போது அதற்கு சரியான புத்தகங்களும் சரியான பயிற்சியாளர்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டை மிக குறைவாக இருக்கிறாங்க.
ம்
அதனால் ஆட்சி தமிழ் IAS விரும்பி தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்ப நீங்க சொல்ற இந்த குடிமைப்பணி தேர்வை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நம்ம தமிழ்லயே எழுதுறதுனால ஆங்கில புலமை இல்லாமே இதை எழுத முடியுமா?
முடியும் முடியும். ஆங்கில புலமை தேவையில்லை, ஆங்கிலத்தை புரிந்து கொள்கிற ஒரு அடிப்படை அறிவு தேவை
அடிப்படை அறிவு.
ம்
தேவை.
ஆஹா ஆஹா.
ஏன்னா கேள்வி ஆங்கிலத்தில் தான் இருக்கும்.
சரிங்க
அதில் வந்து ஆரம்பத்தில் என்ன சிக்கல் இருந்தது என்றால், அதாவது கே மூன்று நிலைகளில் இந்த தேர்வு நடத்தப்படுகிறது.
சரிங்க.
ஒன்று முதல்நிலை தேர்வு, பிரதான தேர்வு, நேர்முக தேர்வு என்று மூன்று நிலை நடத்துகிறாங்க.
ம் ம்.
முதல்நிலை தேர்வு ஆங்கிலத்தில் இந்தியில் மட்டும்தான் இருக்கும். அது கோள்குறி வகை, அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ், ஏதேனும் ஒன்றை கருமையாக்குகிற முறை தான்.
சரிங்க.
அதில் வெற்றி பெற்ற பிறகு பிரதான தேர்வுக்கு அவர்கள் வருகிறார்கள். பிரதான தேர்வில் கேள்வி வந்து ஆங்கிலத்தில் இந்தியில் மட்டும் இருக்கும்.
ம் ம் ம்
ஒன்பது தாள்கள், இரண்டு மொழித்தாள்கள், ஏழு பொதுறிவு தாளும் விருப்ப பாடமும் இருக்கிறது.
ம் ம் ம்
அந்த தாள்களை நாம் தமிழில் எழுத முடியும்.
ம்
அதன் பிறகு ஆரம்பத்தை என்ன பண்ணாங்கன்னா, நேர்முக தேர்வையும் தமிழ் மொழியில் எழுத முடியுங்கிற, சந்திக்க முடியுங்கிற விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போது நேர்முக தேர்வையும் நாம் தமிழில் எழுத வேண்டும், சந்திக்க வேண்டும் என்றால் அது முன்கூட்டியே நாம் அறிவித்தால் அதுக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்குறாங்க.
ஆஹா.
அதை நாம் முதலிலே தெரியப்படுத்தினா அதற்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர்களை அவர்கள் நியமிக்கிறாங்க.
ஓ.
நம்முடைய கேள்விகளை நம்ம அவங்க கேள்வியை ஆங்கிலத்திலே மொழி இந்தியிலே கேட்டால் இவர்கள் மொழிபெயர்த்து தமிழில் கொடுப்பார்கள். நம்முடைய மொழிபெயர்த்து பதிலை மொழிபெயர்த்து அவர்கள் ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். அதனால் இந்த தேர்வை தமிழ் மொழி மூலமாகவே எழுதி வெற்றி பெற்று நிச்சயமாக ஒரு தமிழர் வந்து தமிழ் மொழியிலேயே ஒரு குடும்ப பணியை அடைய முடியும், I A S ஆக முடியும், தமிழ் மொழி எழுத முடியும், எழுத முடியும், எழுத முடியும், முடியும், முடியும்.
மூன்று நிலைகளையுமே நமக்கு தமிழ் வழி தேர்வுகள் செய்ய முடியும் இல்லைங்களா? பட் இந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்கா இப்ப? ஏன்னா இப்ப எல்லாருமே ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், அங்க முக்கியமா டெல்லி போகணும், டெல்லி படிச்சாதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் பொதுவா இருக்கு.
ம்
பட் இந்த மாதிரி தமிழ் வழியில மூன்று நிலைகளுமே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது
அந்த அந்த விழிப்புணர்வு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை போன்று நான் எங்கள் போன்ற தமிழ் ஆர்வலர்களும் அந்த விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறார்.
சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே சார், உங்களுடைய கோச்சிங் கிளாஸ் எங்க நடத்துறீங்க?
இருக்கிறார். தற்போது குரோம்பேட்டையில் எங்களுடைய தலைமை மையம் இருக்கிறது.
சரிங்க.
தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் கிளை மையங்கள் வைத்திருக்கிறோம் வைத்திருக்கிறோம்.
அண்ட் டியூரேஷன் சார் என்ன டைம்ல?
அதாவது ஐஏ குடிமைப்பணி தேர்வுகளுக்கு ஆறு மாதமும் T N P S C தேர்வுக்கு அறிவிப்பு வந்த காலகட்டத்திலிருந்து தேர்வு வரைக்கும் நடத்துகிறோம்.
I A S தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்ல எழுதக்கூட வாய்ப்புகள் எவ்வளவு தூரம் இருக்கு, அது எந்த மாதிரி பயிற்சிகள் நீங்க கொடுக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் விரிவா சொல்றீங்க. ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் தொடர்ந்து பேசலாங்க. இந்த காலை மலர்ல நாம சந்திச்சு பேசிட்டு இருக்கிற சிறப்பு விருந்தினர் ஆட்சி தமிழ் I A S அகாடமியின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் திரு ச.வீரபாபு அவர்கள். அவருடைய அனுபவங்களை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து கேட்கலாம். சார், உங்களுடைய அந்த பொதுத்தமிழ் வெற்றி களஞ்சியம் அப்படிங்கறத பத்தி சொல்லுங்களேன்.
ம் ஆமாம் ஆமாம்
அதுல என்ன நீங்க தனிப்பட்ட முறையில் எழுதுனது இல்லையா?
ஆமாம் நானே எழுதி தற்போது வெளிவர இருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இந்த பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பொதுத்தமிழ் பாடப்பகுதி வந்து புதிய பாடத்திட்டம் அறிவித்த பிறகு அது ஐம்பது தலைப்புகளாக மாற்றப்பட்ட பிறகு ஒரு சரியான பாடப்புத்தகம் தமிழ்நாட்டில் இல்லை.
சரிங்க.
இந்த மாணவர்களை சிரமப்படுறாங்க. அதற்கு ஒரு நல்ல ஒரு புத்தகம் தேவை என்கிற எண்ணத்தில் நான் ஒரு ஒரு ஆறு மாதமாக மாதமாக திட்டமிட்டு தற்போது அந்த புத்தகத்தை கொண்டு வரோம். பொதுத்தமிழ் வெற்றி களஞ்சியம் வேலை நிச்சயம் என்கிற தலைப்பில் அந்த புத்தகத்தை வெளியிடுகிறோம். தமிழ்நாடு இப்போதே சில பத்திரிகைகள் மூலமாக ஊடகத்தின் மூலமாக விளம்பரம் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்போதே அவர்கள் வந்து முன்பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி ஒரு வெற்றி களஞ்சியம் வந்து விற்பனைக்காக மட்டுமன்று மாணவர்களுடைய நலனுக்காகவும் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு ஆவணம் தேவை என்கிற ஒரு எண்ணத்தோடையும் நாம் அதை செய்திருக்கிறோம். மிக ஜனவரி பதினைந்தில் அது வெளிவருகிறது.
இல்ல, அதுல எப்படி சார் அந்த கண்டென்ட் எப்படி டிசைன் நீங்க வடிவமைச்சிருக்கு?
ஐம்பது தலைப்புகள் தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க.
சரிங்க.
அந்த ஐம்பது தலைப்பையும் ஆழமாக விரிவாக எழுதியிருக்கிறோம்.
ஆஹா.
மட்டுமன்று TNPSC யில் இதுவரை கேட்கப்பட்ட ஒரு நூற்றி ஐம்பது வினாக்களை அதில் தொகுத்திருக்கிறோம்.
சரிங்க.
நூற்றி ஐம்பது வினாக்கள் என்றால் இப்போ பதினைந்தாயிரம் வினாக்கள். இப்போ நாங்கள் தயாரித்த வினாக்கள் ஒரு ஐந்தாயிரம் வினாக்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதாயிரம் வினாக்கள் அதில் இருக்கிறது.
ம் ம்
மட்டுமன்று இந்த ஐம்பது தலைப்புகளையும் விரிவாக சமச்சீர் பாடப்புத்தகத்தின் அடிப்படையிலும் பதினொன்று பன்னிரெண்டு பொதுத்தமிழ் சிறப்பு தமிழ் பாடப்புத்தகத்தின் அடிப்படையிலும் பட்டப்படிப்பு தரத்தினுடைய அடிப்படையிலும் இது வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு மட்டுமன்று குடிமை பணி தேர்வுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம், ஆசிரியர் தகுதி தேர்வுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம், டிஆர்பி என்று அழைக்கக்கூடிய போஸ்ட் ஆசிரியர் முதுநிலை பட்டதாரி மாணவர்கள் தேர் மாணவர்களும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ம் ம் ஓ,
மிக அதாவது எல்லா போட்டித் தேர்வுகளையும் சந்திக்கிற ஒரு ஒற்றை புத்தகமாக இதை நாம் தயாரித்திருக்கிறோம்.
ஆமா.
ஓகே சார், இப்போ கோச்சிங் பற்றி பேசும்போது நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, படிக்கிறது வந்து புரிஞ்சு படிக்கணும் அப்படின்ட்டு.
ம் ம்
பட் இந்த நம்ம சிவில் சர்வீஸ் எக்ஸாம்க்கெல்லாம் படிக்கும்போது நிறைய பைஹார்ட் பண்றது தான் இருக்கு, மனப்பாடம் செஞ்சு தான் படிக்கிறாங்க இல்லையா.
ம் ஆ ஆ ஆ
இந்த புரிந்து படித்தலுடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
முதல்ல வந்து மனப்பாடம் என்கிற சொல்லே மனப்படம் என்கிற சொல்லிலிருந்து தான் வருகிறது.
ம்
மனப்பாடம் பண்ண முடியாது, மனப்பாடம் பண்ணால் அது மனதில் பதியாது.
ம்
புரிந்து கொள்வதன் மூலமாக, அதாவது போட்டித் தேர்வுகள், பொதுத் தேர்வு போட்டித் தேர்வு என்று இரண்டு தேர்வுகளை தமிழ்நாட்டு மாணவர்கள் சந்திக்கிறார்கள். பொதுத் தேர்வு என்பது பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு இருக்கக்கூடியது. போட்டித் தேர்வு என்பது அரசு பணியை அடைவதற்கான போட்டித் தேர்வு. இப்போ பொதுத் தேர்வு வந்து மனப்பாடம் செய்து நீங்கள் எழுதி கொள்ளலாம். போட்டித் தேர்வை என்ன மனப்பாடம் செய்கிறார்களோ அதன் அடிப்படையில் கேட்காம அதை மாற்றி கேட்கிற போது புரிந்து கொள்ளாமல் அந்த தேர்வை எழுத முடியாது.
ம்
அதனால் போட்டித் தேர்வை சந்திக்கிற எல்லாரும் புரிந்துதான் படிக்க வேண்டும். புரிந்து படித்தால் அரசு பணி அடைய முடியும்.
ஓகே.
மனப்பாடம் செய்தால் நம்ம மனப்பாடம் செய்தது போல் கேட்காமல் வேறு மாதிரி கேட்டால் பதில் சொல்ல இயலாது.
ம்
ஆனா நடைமுறையில வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி எத்தனை அந்த மாதிரி போட்டித் தேர்வு எழுத பார்த்தோன்னா நிறைய புக்ஸை வந்து ரெஃபர் பண்றது, தெரிஞ்சவங்கட்டெல்லாம் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பட் அது அந்த சூழலுக்கு பழகி இருக்காங்களா சார்?
ஆமாம் ஆ
நீங்க சொல்ற அந்த புரிந்து படிக்கிற தன்மையோட இருக்கிற விஷயங்கள், ஏன்னா எல்லாருமே அந்த மனப்பாடம் பண்ணி இது எதுக்கு இதுதான் இதுதான் அப்படிங்கிற மாதிரி தானே அது உள்வாங்கி இருக்காங்க.
ஆமாம், யார் புரிந்து புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் அரசு பணி அடைகிறார்கள் அடைகிறார்கள்.
ஆமா,
ம்
ஏனென்றால் தமிழ்நாட்டில் வந்து பணி வாய்ப்புகள் வந்து இரண்டாயிரமோ மூன்றாயிரமோ தான் இருக்கிறது.
ம்
ஆனால் விண்ணப்பிக்கிறவருடைய எண்ணிக்கை பத்தாயிரம் பத்து லட்சம் மேலே இருக்கிறது. இந்த வெற்றி பெறுபவர்களும் இந்த இரண்டாயிரம் மூன்றாயிரம் பேர் தான் வெற்றி பெறுகிறார்கள். இந்த வெற்றி பெறுகிறவர்கள் யார் என்றால் புரிந்து படித்தவர்கள்.
ஓகே,
ஆமாம், நாம் வெற்றி பெறுபவர்களை மட்டும்தான் நான் பார்க்க வேண்டும்.
ரைட்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம்
சார், இப்போ நீங்க சொல்றது வந்து இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சு படிக்கணும். ஏன்னா இன்டைரக்டா உங்க கொஸ்டின் கேட்கும்போது நம்மளால அதுக்கு தான் பதில் சொல்ல முடியும்.
ஆமாம் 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 ஆமாம்
That is very good sir. But again நம்ம வந்து இந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும்போது அந்த டேட்டா இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் நம்ம எப்படியும் மனப்பாடம் பண்ணணும் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய டிப்ஸ் சார்?
அதாவது கொள்குறி தேர்வை ஆரம்ப காலத்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமாக இருக்கட்டும் அல்லது எந்த போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், எப்படி வைத்திருந்தார்கள் என்றால் என்ன, எங்கே, எப்போது, எப்படி என்ற டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ் சொல்லுகிறார்களே அந்த அடிப்படையில் கேட்டார்கள்.
ஆ ஆ ஓகே.
ஆனால் தற்போது அப்படி அல்ல.
ம் ம்
இப்போது எப்படி கேட்கிறார், முதல்ல இதை இதை எழு இந்த புத்தகத்தை எழுதியது யார் என்று கேட்டார்கள்.
ம்
இப்போது யார் அல்ல என்று கேட்கிறார்கள். கீழ்கண்டவற்றை எது சரியானது என்று முதலில் கேட்டார்கள், தவறானது எது என்று கேட்கிறார்கள்.
ஓகே. ஆ
சரியானது அல்ல எது என்று கேட்கிறார்கள், தவறானது அல்ல எது என்று கேட்கிறார்கள். இந்த மாதிரியான வினா அமைப்பு முறையை சற்று மாற்றிருக்கிறார்கள்.
ம்
சரிங்க.
அதனால நாம் படிக்கிற முறை வந்து அப்ஜெக்டிவ் டைப், அதாவது சிலர் என்ன குறிப்பாக சில மாணவர்கள் என்ன பண்றாங்க, படிக்கிற போதே அது வினாத்தாளாக படிக்கிறாங்க, அப்ஜெக்டிவ் டைப்லேயே படிக்கிறாங்க,
ம்
ம்.
கொள்குறி வகையில படிக்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு தேர்வு சந்திக்கிற போது கேள்வியை பார்க்கிற போது நான்கு பதில்களும் ஞாபகத்துக்கு வரும். அதனால் கொள்குறி வகையாக என்ன செய்யக்கூடாது, படிக்கிற கூடாது.
அதான் சரிங்க.
அது விரிவாகவே நாம் படிக்க வேண்டிய முறை தேவையே நாம் இன்று இருக்கிறது.
ம். ம்.
ம் ஓகே.
அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு தமிழ் வழியில எழுத முடியும் அப்படிங்கிற விழிப்புணர்வுக்காக நீங்க செய்யக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் சொல்லுங்களேன், நிகழ்ச்சிகள் எப்படி பண்றீங்க சார்?
ஆமாம் ஐயா, நான் வந்து என்னுடைய ப பத்திரிகை, என்னோட ஜிகே நியூஸ் பத்திரிகை மூலமாக கொண்டு சேர்க்கிறேன், எல்லா ஊடகத்தின் மூலமாக கொண்டு சேர்க்கிறேன்.
எப்படி அந்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்றீங்க? சரிங்க. ஆஹா.
மாவட்டம் முழு முழுவதும் ஒரு இலவசமாக இந்த மாதிரி வெற்றி மாபெரும் வெற்றி கருத்தரங்கம் என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்துகிறேன்.
ம், ம், ம்.
அதன் மூலமாக மாணவர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வை விதைத்து அவர்களையும், ஏன்னா கிராமப்புற மாணவர்களை அரசு பணிக்கு கொண்டு வருவதன் மூலமாக அரசு எந்திரத்தை இன்னும் வேகமாக இயங்க வைப்பதற்கும் நம்முடைய அரசாங்க அரசாங்கத்தை வலிமைமிக்க அரசாங்கம் மாற்றுவதற்கு அது பயன்படும் என்பதனால கிராமப்புற மாணவர்களை விழிப்புணர்வு அடைவதற்கு இந்த மாதிரியான விழிப்புணர்வு கருத்தரங்கு நிகழ்த்துகிறோம்.
ம்
கடந்த வாரம் கூட சேலத்தில் நடத்தியிருந்தோம்.
சரி.
மிக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள்.
ம், ம்.
அது மாதிரி விழிப்புணர்வு கருத்தரங்கு மூலமாக நாம் இந்த விழிப்பை விதைக்கிறோம்.
ஓகே. அண்ட் சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல எயிட் இயர்ஸ் அந்த கோச்சிங் சென்டர் நடத்திட்டு இருக்கீங்களா, யங்ஸ்டர்ஸ் எந்த அளவு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இந்த மாதிரி சிவில் சர்வீஸ் ஒரு?
ஆரம்ப காலத்தில் இரண்டாயிரத்திற்கு முன்னால், இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐந்து அது அந்த காலகட்டத்துக்கு முன்னால் இளைஞர்கள் மத்தியில் பெரிய ஆர்வம் இல்லாமல் இருந்தது.
ம் ம்
எல்லாருமே ஐடி போன்ற நிறுவ துறைகளுக்கு வருவதற்கு விரும்பினார்கள். தற்போது அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு அதிகமான ஊதிய தொகை கொடுக்குறாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டு இளை இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு மற்றுமன்று அரசாங்க எந்திரத்தில் பணியாற்றுவது மூலமாக இது ஒரு வேலை கிடையாது, not job, இது ஒரு சர்வீஸ், ஒரு பணி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுமக்களுக்கு, அரசாங்கத்திற்கு ஒரு அரசு எந்திரத்தில் தன்னை இணைத்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கு வாய்ப்பு இருப்பதனால இப்போது நிறைய இளைஞர்கள் வந்து இந்த அரசாங்க பணியிலே பணியாற்றுவதற்கு விரும்புகிறார்கள். நிறைய இளைஞர்கள் வராங்க.
ம்
அதனால பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் விண்ணப்ப படிவங்கள் வந்து வந்து சேர்கிறது அரசாங்கத்திற்கு. இப்போ கடந்த விஏஓ தேர்வு வந்து பதினைந்து லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறாங்க.
அப்போ பதினஞ்சு லட்சம் இளைஞர்கள் வந்து அந்த விஓ தேர்வுக்கான த நாற்பது வயதுக்கு மேலே எழுத முடியாது. அப்போ நாற்பது வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் அதை விண்ணப்பிக்கிறாங்க. அப்படி பார்த்தா பதினைஞ்சு லட்சம் இளைஞர்கள் இந்த போட்டித் தேர்வுக்காக ஆர்வத்தோடு விண்ணப்பிக்கிறார்கள். அப்போ இளைஞர்கள்ட்ட ஒரு நல்ல விழிப்பு தற்போது இருக்கிறது. அந்த இளைஞர் என்ன என்னவென்றால் இன்னும் அதை புரிந்து கொண்டு படிப்பதற்கான விழிப்புணர்வை எங்களை போன்ற நிறுவனங்கள் அதை விதைத்துக் கொண்டிருக்கிறோம்.
என்ன எதிர்பார்ப்புகளோட இருக்காங்க சார்? நீங்க ஏன்னா நீங்க நேரடியா மாணவர்களை பாக்குறீங்க இல்லையா, என்ன மனப்பான்மையோட இருக்காங்க சார் இந்த மாதிரி தேர்வுகள், அரசு தேர்வுகள் அணுகிறதுல அவங்க எப்படி பாக்குறாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போது மாணவர்கள் ரொம்ப விழிப்புணர்வு இருக்கிறார்கள், அதிகமாக முயற்சி எடுக்கிறாங்க, உழைக்க தயாராகிட்டாங்க.
சரி,
ஏனென்றால் எப்படியாவது ஒரு அரசு பணியை அடைந்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் எல்லா இளைஞர்கள் மத்தியிலும் இருக்கிறது. அதனால ரொம்ப விழிப்புணர்வு இருக்காங்க, அதுக்காக தேடல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான அம்சங்களை எங்களை போன்ற நிறுவனங்களுக்கு கொடுத்தா அதை வாங்கி கொள்வதற்கு துடிப்பாக இருக்கிறாங்க. அந்த துடிப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு சரியான நெறிப்படுத்துகிற போது அவங்க அரசு பணியை மிக எளிமையாக அடைந்திட முடியும்.
சார், இப்போ சிவில் சர்வீசஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் இந்தியா லெவலில், ஐ மீன் எல்லா ஊர்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க இல்லையா, நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ காம்பிட்டண்ட்டாக இருக்காங்க?
தமிழ்நாட்டு மாணவர்கள் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக மாறிட்டாங்க.
ம்
இந்திய அரசாங்கத்தில் பிற மாவட்டங்களை மாநிலங்களை விட தமிழ்நாட்டு மாண மாணவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு செய்கிறார்கள். கடந்த ஆண்டு கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டில் வந்து இந்தியாவில் முதல் மாணவியாக நம்முடைய திவ்ய திவ்யா தான் வந்தாங்க.
ம்
அது மாதிரி தென்மா தன் தென் மாநிலங்களே இந்தியாவில் குடிமைப்பணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். டெல்லியில் படிக்கிற மாணவர்களில் ஐம்பது சதவீத மாணவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்களாக இருக்கிறாங்க.
ம்
அதனால பிற மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்கள் ஒரு சவாலாக இருக்கிறார்கள். அது நல்ல ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதிகமான குடிமை பணிக்கும் அடைகிறார்கள். அதனால நமக்கு வந்து எல்லா மா இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து பயிற்சி படிக்கவும் செய்கிறார்கள், பணியிலும் இருக்கிறார்கள், ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். அதன் மூலமாக நம்முடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை இந்தியா முழுவதும் பரப்புகிறார்கள்.
கண்டிப்பா. இன்னும் உங்களுடைய ஆட்சி தமிழ் ஐ ஏ எஸ் அகாடமியை வந்து எப்படி விரிவுபடுத்தலாம்னு நினைச்சிருக்கீங்க சார்? இது மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்காக இந்த ஒரு தமிழ் வழி பயிற்சி முறை இருக்கு அப்படின்னு சொல்லி.
நாங்கள் வந்து இப்போது இந்த வெற்றி களஞ்சியம் என்கிற புத்தகத்தின் மூலமாக விரிவுபடுத்துகிறோம்.
ஆமா, புத்தகங்கள்.
மட்டுமன்று தமிழ்நாட்டு ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமியுடைய சேவை தேவை என்று மாணவர்கள் எல்லாம் விரும்புகிறார்கள். அதை எல்லா எல்லா மாணவர்களுக்கும் பயிற்சி நேரடியாக பயிற்சி அளிப்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருப்பதனால அதை நான் வந்து சமீப காலமாக ஒரு திட்டம் தீட்டி அதை திரைப்படமாக்கலாம். தமிழ்நாட்டு திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு அம்சமாகத்தான் இருக்கிறது. அதை பொழுது ஆக்க அம்சமாக, பயனுள்ள பொழு பொழுதை பயனுள்ளதாக ஆக்குகிற ஒரு அம்சமாக திரைப்படத்தின் மூலமாக பயிற்சி அளிக்கலாம் என்று அதற்கான முயற்சி எடுத்து அதை வந்து இந்த ஜனவரி இறு இறுதிக்குள்ளேயே ஒரு திரைப்படமாக தமிழால் முடியும் தமிழா என்கிற தலைப்பில் திரைப்படமாக எடுக்கிறோம். அது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பொதுத்தமிழ் நூறு மதிப்பெண் இருக்கிறது அல்லவா, அந்த நூறு மதிப்பெண்ணை இந்த திரைப்படத்தை பார்த்தா எளிதாக வெற்றி பெற முடியும், எடுக்க முடியும் என்பதற்கான முயற்சியாக அதில் ஐம்பது தலைப்புகளை அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்கன்னு பேசுகிறோம் அல்லவா, அந்த ஐம்பது தலைப்புகளையும் விரிவாக நடத்தி அதை ஒரு திரைப்படமாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா திரையரங்குகளையும் திரையிடுவதற்கு முயற்சி எடுக்கிறோம்.
ஆமா. சரிங்க. ஆ. ஆமா, சொன்னீங்க. ம், ம்.
அதன் மூலமாக கிராமப்புற மாணவர்களுக்கும், இப்போ சென்னையில் நம்ம இந்த பயிற்சி அளிக்கிறோம், கிராமப்புற மாணவர்கள் ஆட்சி தமிழ் ஐஏஎஸ்ல சேர முடியவில்லை என்று இயங்குகிறார்கள்.
ம்ஹும்.
அவர்களை ஏக்கத்தை நிறைவேற்றுகிற வகையில் எல்லா திரையரங்குகளையும் இது திரையிடவிருக்கிறோம்.
ம்ஹும்.
அப்படி இதை பரப்புகிறோம். மாணவர்களை ஒரு ஈர்ப்பதற்காக, ஈர்ப்பது என்பது அரசு பணி அடை வைப்பதற்கான நோக்கத்தோடு எளிய மாணவர்களையும் கிராமப்புற மாணவர்களையும் அரசு பணி அரசு எந்திரத்துக்குள் நுழைக்க வேண்டும் என்கிற ஒரு துடிப்போடு ஆட்சி தமிழ் ஐ ஏ எஸ் அகாடமி தமிழ்நாடு முழுவதும் திரையரங்கத்தின் மூலமாகவும், ஏன்னா மிகச்சிறந்த ஊடகமாக இன்றைக்கு திரையரங்கம் தான் இருக்கிறது, அந்த ஊடகத்தின் மூலமாகவும் மாணவர்களும் இதை கொண்டு சேர்க்கிறோம்.
ம். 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 கண்டிப்பா.
அதன் மூலமாக எனக்கு இந்த மொழிக்கு ஒரு மொழியினுடைய